காரணலிங்கம் சுராசுரவந்திதலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். கனகமகாமணிபூஷிதலிங்கம்
பூஷிதலிங்கம் பணிபதிவேஷிதலிங்கம் தட்சசுயஞவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். குமசந்தனசேவிதலிங்கம் பங்கஜஹாரசுசோபிதலிங்கம் சஞ்சிதாபவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம்.
சஞ்சிதபாபவிநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். தேவகணார்ச்சித சேவிதலிங்கம் பாவய பக்தி பவேशவலிங்கம்.
தேவகணார்ச்சிதசேவிதலிங்கம் பாவய பக்தய சேவிதலிங்கம் தினகரகோடிபிரபாகரலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம்.
தினகர கோடி பிரபாகரலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். சரலோபரிவேஷிதலிங்கம் சர்வசமுத்பவ காரணலிங்கம்.
அஷ்டதலோபரிவேஷ்டிதலிங்கம் சர்வசமுद्பவகாரணலிங்கம் அஷ்டதரித்ரவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம்.
அஷ்டதரேந்திர விநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். சுரகுரு சுரவன பூஜிதலிங்கம் சுரவர புஷ்ப சதாசிவலிங்கம்.
சுரகுருசுரவரபூஜிதலிங்கம் சுரவரபுஷ்பசுரார்ச்சிதலிங்கம் பரமாத்மகலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம்.
பராத்பரம் பரமாத்மகலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். சுரகுரு சுரவன பூஜிதலிங்கம்
லிங்கம் பராத்மலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம்.
பராத்பரம் பரமாத்மகலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். சுரகுரு சுரவன பூஜிதலிங்கம் சுரவன புஷ்ப சதாசிவலிங்கம் பராத்பரம் பரமாத்மகலிங்கம் தத்ப்ரணமாமி
சதாசிவலிங்கம்.
லிங்காஷ்டகம் இதம் புண்ணியம் எப்படி சிவசந்நிதோ. ஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
அண்ணாமலை அண்ணலுக்கு அரோகரா. தில்லை அம்பல நடராஜமூர்த்திக்கு. ஆதிசங்கர பகவத் பாதால் கி, குரு சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாராஜ் கி. விதிதாகில சாஸ்திர சுதாச்சலதே மகிதோபனிஷத்கலிதாதனிகே உதயே கலயே விமலம் சரணம் சங்கர தேசிகனே சரணம். கருணா வருணாலய பாலய மாம் பவசாகர துக்க விதோனகிருதம் அகில தர்சன தத்வனிதம் பவசங்கர பவானி.
மாங்குரிவார்த்த விபாஷி குரே பவ சங்கர தேசிகமே சரணம். பவ சங்கர தேசிகமே சரணம். பவ சங்கர தேசிகமே சரணம். பவ சங்கர தேசிகமே சரணம். ஜெய ஜெய சங்கர, ஜெய ஜெய சங்கர.
வேண்டாம், கொஞ்சம் தள்ளு. சொல்லுப்பா.
நாடி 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 நாட்களும் கழிந்து.
ஆதிசிவனாக வந்து நஞ்சை உண்ட வல்லலே, அன்னை லட்சுமி சரஸ்வதியை உலகிற்கு தந்தவா.
சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
தாயே உலகம் என்று சொன்னவனை தந்தவா, ஓம் என்னும் பிரணவத்தினை சொன்னவனை தந்தவா, சாமியம்மா சாமியம்மா என்றழைக்க சொன்னவா, நம சிவாய நம சிவாய நம சிவாய வாழ்கவே. ஓம்
நம சிவாய ஓம் ஓம்.
விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
எங்கள் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
எங்கள் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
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 அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
எதற்கும் அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? எதற்கும்
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
எங்கள் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நங்கூரம் போல குருநாதன் கடைவிழி இருக்க,
நங்கூரம் போல குருநாதன் வளைவி இருக்க,
புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
மங்களவாதி நிப்பாட்டினால் தான்.
அன்பு வைத்து
விழியோர படகில் எனக்கிடம்
விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? எந்தன் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். கோடி கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். உனக்குள்ளே உனக்காக என்னையாக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது. நினைக்காத துன்பம் பல பல என்னை வந்து சேரும் போது. உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? விழி கிடைத்தது அபய கரம் கிடைத்தது. விழி கிடைத்தது அபய கரம் கிடைத்தது. எந்தன் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்தது. ஜெய சங்கர ஹர சங்கர ஜெய சங்கர ஹர சங்கர ஜெய சங்கர ஹர சங்கர ஜெய சங்கர ஹர
சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய
ஜெய சங்கர ஹர சங்கர ஜெய சங்கர ஹர சங்கர.
சங்கர காமாட்சி சங்கர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர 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 சங்கர. ஆதிசங்கர பகவத்பாதால் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாராஜ் மொழி பேசுமுகம் ஒன்று,
கூறுமொழியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே
ஆறுமுகமான பொருள் நீ
அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே ஆறுமுகம் வாழ்க வன்றம்.
தடந்தோள் வாழ்க, குருசை தனிமேல் வாழ்க, குருடன் வாழ்க செவ்வே ஏறிய மங்கை வாழ்க, வள்ளி வாழ்க.
லக்ஷணா ஓரம் நடுவில் நிற்க ஓரம் தள்ளி வந்துருக்க.
வராது பெய்க, மலை வளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ, மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை போல் சைவ நீதி விளங்குக, உலகமெல்லாம் மேன்மை போல் சைவ நீதி விளங்குக.
மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம். ஓரமா நிற்கணும், ஏன்னா
நான் ஒரு பக்கத்துல நிக்கிறேன்.
எங்க வேணாலும் தள்ளி வா.
செல்வ விநாயகமூர்த்திக்கு,
நானு சாமி.
ஜெய் ஜெய் ஜெய்
விநாயகமூர்த்திக்கு, சுவாமிக்கு, ஆதிசங்கர பகவத் மாதால்
ஜெய்.
வேல் முருகனுக்கு, முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, சேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு நம பார்வதி பதையே. நாடுடைய சிவனே போற்றி. அண்ணலுக்கு, அண்ணாமலையானுக்கு, அண்ணாமலையானுக்கு ஜெய் போல் ருத்ரபதிக்கு ஜெய். பராசக்தி மாதா கி, நந்திகேஸ்வர மகராஜ் கி, ஜானகி காந்தஸ்மரணம். வீர தீர சூர பராக்கிரம ஆஞ்சநேய மகராஜ் கி, குரு மண்டலிக்கு, சாது மண்டலிக்கு, சமஸ்த பக்த மண்டலிக்கு. மைவ சத்யம் ஏகவாத்ய ஹரிநாமஸ்மரணம், ஏகவாத்ய ஹரிநாமஸ்மரணம், ஏகவாத்ய ஐயப்ப சரணகோஷம். லோகா சுகினோ பவந்து சர்வே ஜனா. பக்தகோடிகளுக்கு மீண்டும் ஒரு முறை சொல்றோம், நவராத்திரி ஒரு ஆண்டுக்கு 9 நாட்கள் அம்பாளுக்கு 3 விதமான நவராத்திரி இருக்கும். சாரதா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, 3 நவராத்திரி உண்டு. வெகு விமர்சையாக இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த நவராத்திரி தான் அகில உலகமும் வந்து அம்பாளை வந்து வழிபடுவாங்க. பொதுவாக மகளிருக்கு வந்து ஒவ்வொரு அம்பாளுடைய விசேஷமும் வந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாக இது பண்ணுவாங்க. அம்பாலே வந்து 9 நாட்களும் விரதம் இருந்து அம்பாலே வந்து சிவனை பூஜிக்கிறார். அதுபோல் நீங்களும் வந்து திருமணமாகாதவர்கள் நல்ல கணவர் வேணும்னு நீங்க வந்து பூஜை பண்ணலாம். ஒரு படம் வச்சுதான் பண்ணணும் அப்படின்னு ஆத்மாத்மா மனசுல கூட பண்ணலாம். எந்த கோயிலுக்கு போனாலும் அலங்காரங்கள் இருக்கும். 9 நாட்களுக்கும் 9 விதமான அலங்காரம் இருக்கும். இப்ப இங்க எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுப்பாங்க, இந்த கோயில் அந்த 9 நாள் என்னென்ன அலங்காரம்னு சொல்லிட்டு. கடைசியா வந்து மகிஷனை வந்து வதம் பண்ணுவாங்க. அது எல்லா கோயிலும் விசேஷமா நடக்கும். தினசரி முடிந்தவரை ஏதோ ஒரு ஆலயத்துல போய் அம்பாளுடைய அருளை இங்க பெற்றுக்கணும். நம்ம ஆலயத்துல 9 படிக்கட்டுகள் வைக்கிறாங்க. பொம்மைங்க நிறைய இருக்கும். இருந்தாலும் ஏதாவது ஒரு நியாயமான கோரிக்கை, நியாயமான பிரார்த்தனையை வச்சுன்னு ஒரு பொம்மையை வாங்கி கொடுங்க. உங்களால முடிஞ்சது. இவ்வளவு பெரிய பொம்மை தான் வாங்கி கொடுக்கணும்லாம் இல்லை, ஒரு சின்ன பொம்மை கூட வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு பூ கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். பொம்மை வாங்கி கொடுக்க ஒரு 30 ரூபா கூட ஒரு ரோஸ் பூ கூட வாங்கி வந்து அன்னைக்கு நீங்க ஏதோ எந்த கோயில் எந்த கோயில்னாலும் சரி நம்ம கோயில்ல பண்றாங்க. அனைவரும் இந்த நவராத்திரியை வந்து சிறப்பா எம்பெருமான வழிபட்டு அம்பாள் மூலியமாக அனைத்து அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஹர நம பார்வதி பதகே. சிவனே போற்றி.